குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய மார்கழி மாதம் மேஷராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதற்குண்டான பரிகாரங்கள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் டீட்டெயில்டாக தெளிவாக பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் மேசராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் இந்த பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் மேசராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, தனம் வாக்கு குடும்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் பாவத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய் ராசிக்கு நான்காம் இடமான கடக ராசியில சுகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கார். கடகத்தில் செவ்வாய் பலம் இழந்த சூழ்நிலை, நீச்சமான கிரகமாக இருக்கும் அங்கே. ஆனால் இந்த மாத துவக்கத்தில் அந்த செவ்வாய் வக்ரமாக இருக்கிறதுனால அந்த நீச்சம் பெற்ற கிரகம் வக்ரம் அடையும் போது உச்ச பலனை தரும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய் முழுக்க பலமாக இருக்கிறார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடமான நோய் எதிர்ப்பு கடன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் கேது பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்தில் 3, 6க்கு அதிபதி புதன் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த புதன் அந்த அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ராசி அதிபதிக்கு உங்களுடைய ராசிக்கு நல்லதா சார் அப்படின்னு கேட்டுட்டா, செவ்வாய்க்கு திரிகோணத்தில் புதன் இருக்குது, ஓகே, செவ்வாயினுடைய கண்ட்ரோலில் ஆல்மோஸ்ட் இருக்கலாம் மேபி. ஆனால் 3 கூடிய ஒரு 8ல் இருக்கிறது அந்த அளவுக்கு நல்லது கிடையாது. ஸோ என்னென்ன விஷயங்களை நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். அடுத்ததாக பார்த்துட்டா ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் தந்தை ஸ்தானத்தில் சூரியன், உங்களுடைய ஐந்தாம் அதிபதி சூரியன் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நல்ல விஷயம். ராசிக்கு 10ஆம் இடத்துல சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. 10ல் சுக்கிரன் தான் நிஷ்பலம் அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் இருக்கு. இருந்தாலும் அந்த சுக்கிரன் என்ன செய்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ராசிக்கு 11ஆம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழல். ராசிக்கு 12ல் ராகு. இந்த கிரகநிலையின் அடிப்படையில் தான் இந்த மாதமானது பிறக்குது. மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். மார்கழி மாதம் 1ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானமான விருட்சக ராசியிலிருந்து ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு சூரியன் பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த மாதம் முழுக்க சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இருக்காரு. ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம்.
அடுத்ததாக மார்கழி மாதம் 13ஆம் தேதி 28/12/2024 அன்னைக்கு சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு 2 7க்கு அதிபதி 10ஆம் இடத்துல இருந்தார். ரொம்ப ரொம்ப நல்ல ஸ்தானம் சுக்கிரனுக்கு அந்த 10ஆம் இடம் அப்படிங்கிறது. 2 7க்கு அதிபதியாகி 10ல் இருப்பது நல்லது. இப்போ அந்த சுக்கிரன் கூடுதலாக அடுத்ததாக பயிற்சி ஆகிறார். அதாவது மகரத்துலேருந்து கும்பத்துக்கு பயிற்சி ஆகிறார். கும்பத்தில் ஆல்ரெடி சனி இருக்கிறாங்க, கூடவே சுக்கிரனும் இணையுது. 2ஆம் அதிபதி 11ல் பணபரஸ்தானங்கள் ஆக்டிவேட் ஆகுது. ஸோ மேஷத்துக்கு இது ரொம்ப ரொம்ப நல்ல செய்தின்னு தான் நான் சொல்லுவேன். அடுத்ததாக மார்கழி மாதம் 20ஆம் தேதி 4/1/2025 அன்னைக்கு புதன் பகவான் உங்களுடைய 3 6க்கு அதிபதி 8ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அது மார்கழி 20 ஆயிடுது. ஸோ இந்த மூணே மூணு கிரக பயிற்சி மட்டும்தான் இந்த மாதத்தில், மற்ற எந்த கிரகங்கள்லையும் மாற்றங்கள் இல்லை. ஸோ இதனால் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத கிளியராக பார்க்க போகிறோம். முதல்ல சூரியன் 5ஆம் அதிபதி 9ல். யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ நல்லா நோட் பண்ணிக்கோங்க, யாருக்கெல்லாம் குழந்தை இல்லையோ அவங்கெல்லாம் எல்லா மேசராசிக்கும் சொல்கிறேன், அவங்க குழந்தைக்காக தற்போதைய சூழ்நிலையில் முயற்சிகள் எடுத்தால் உங்களுடைய சுய ஜாதகத்தில் அந்த தசாபுத்தி அமைப்புகளும் வரணும், இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் 9ஆம் இடத்துல சூரியன் இருக்கும்போது அதற்குண்டான முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா ட்ரீட்மெண்ட் பார்க்காமலேயே நேச்சுரலாகவே உங்களுக்கு பேபி ஃபார்ம் ஆகிறதுக்கு சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகம், ரொம்ப ரொம்ப அதிகம். இந்த மெனப்போஸான நாளிலிருந்து 13வது நாள், 14வது நாள், 15வது நாள், 16வது நாள், இந்த 4 நாட்களை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க, கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. நிறைய பேர்த்துக்கு இது சக்ஸஸ் ஆகிருக்குது. அது ஒரு முக்கியமான விஷயம், சொல்ல வேண்டியது சொல்லியாச்சு. சார் நான் இவ்வளோ தூரம் நான் மெனக்கெடுறேன், நிறைய வேலைகள் செய்கிறேன், இருந்தாலும் எனக்கு அதற்குண்டான அங்கீகாரம் கிடைக்காம இருந்துட்டு இருக்கேன் சார் அப்படின்னா இந்த காலகட்டம் இந்த மாதத்தில் உங்களுக்கு பொறுப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். உங்களுடைய நேர்மையான நடத்தையை கொஞ்சம் வைராகியமான செயல்பாடுகளை பார்த்து பொறுப்புகள் அதிகரிக்கும். அந்த பொறுப்புகளை ரொம்ப சரியாக வழி நடத்தி கொண்டு போவீங்க. ஒரு தலைமை அப்படின்னு இருந்தால் இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறத மற்றவங்க சொல்கிற மாதிரி நீங்கள் அதை செயலில் காட்டுவீங்க. இதுக்கு முன்னாடி இருந்த மேஷம் வேறு, மனசில் இருக்கிறத வெளிப்படுத்துறதுக்கு தயங்கிட்டும் வெளிப்படுத்தின விஷயங்கள்னால மன உளைச்சலை ஆக்கிட்டும் இருந்த மேஷம் வேறு. இப்போது உள்ள என்ன சொல்லுது, என்ன பிளான் பண்ணுறோம், என்ன ஆத்மாத்மா நம்ம மனசுக்கு என்ன பிடிக்குது, அதை அப்படியே வெளிப்படுத்த போகிறோம். அது உங்களுடைய குவாலிட்டியை அதிகம் பண்ண போகுது.
இது வரைக்கும் உங்களை யாரெல்லாம் கொஞ்சம் கீழே டவுனாக நினச்சிட்டு இருந்தாங்களோ, யாரெல்லாம் உங்களுடைய திறமைக்கு உங்களுடைய நல்ல மனசுக்கு மதிப்பு கொடுக்காம இருந்தாங்களோ, அவங்க எல்லாமே உங்களை பார்த்து வீக்கிற மாதிரி நடந்துக்குவீங்க. எல்லாரும் உங்களை திரும்பி பார்க்க வச்சுடுவீங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலையை இந்த சூரியன் ஏற்படுத்துகிறார். நல்ல விஷயம் அது. அடுத்ததாக தந்தைக்கும் மகனுக்கும் இருந்து வந்த தேவையற்ற மன சங்கடங்களும் விரக்தியான ஒரு பேச்சுவார்த்தைகளும் தீர்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. தீர்வதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லுது. இது ஒரு நல்ல விஷயம். ப்ரொமோஷன் எதிர்பார்த்துட்டு இருக்கேன் சார், கிடைக்கல. கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுடைய குழந்தை உங்கள் பெயர் சொல்லும் அளவிற்கு நடந்து கொள்வார்கள். சில நேரங்களில் தசாபுத்தியோடு சேர்ந்து அந்த சூரியன் சம்மந்தப்படும் போது பையன் பேரை சொல்லி தான் அப்பாவை ஞாபகப்படுத்துகிற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு செயல், நல்ல ஒரு மெரிட் கிடைச்சிடும். பொது ஜன மத்தியில் உங்களுக்கு உண்டான அந்த தகுதி தராதரம் உயரப்போகுது அப்படிங்கிறத சொல்லுது. முதல்ல எல்லாமே மனசுக்கு தெரிஞ்சாலும் எதெல்லாம் செய்யணும் செய்யக்கூடாது எல்லா ஃபுல் டீட்டெயிலாக செஞ்சாலும் தெரிஞ்சாலும் அதை வெளிப்படுத்த முடியாமல் அதை செயலில் காட்ட முடியாமல் இருந்துட்டு இருந்தீங்க இல்லையா மேஷம். நான் சொன்னது எல்லாமே எல்லா மேஷத்துக்கும் மைண்டில் உட்காரும் நல்லா. எல்லாம் தெளிவாக இருந்தாலும் ஏதோ ஒரு குழப்பம், ஏதோ ஒரு இது யோசனை இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த விஷயம் மார்கழி 1லிருந்து இருக்காது உங்களுக்கு. ஏன்னா அடுத்தடுத்து அந்த சூரியன் பயணிக்கக்கூடிய அமைப்புகளெல்லாம் பார்க்கும்போது மார்கழி 1 தை மாதம் கூட அந்த சூரியன் பலம் பெற்ற ஒரு அமைப்பில் தான் இருக்க போகிறார் மேஷத்துக்கு மட்டும். அப்படிங்கும்போது இன்னும் 2-3 மாதத்துக்கெல்லாம் நல்லா ஜோராகவே இருக்க போகிறீங்க. குலதெய்வ அனுகிரகம் பூரணமாக கிடைக்கும். தொலை தூரங்கள் இருக்கக்கூடிய கோவில் குளங்களுக்கெல்லாம் போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. தரிசனமும் கிடைக்கும், நல்லபடியாகவே கிடைக்கும். அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. அதே போல் கோவில் காரியங்களுக்கு உங்களை நீங்கள் அதிகமாக ஈடுபடுத்திக்கிடுவீங்க. ரொம்ப முடியாது, சிரமமாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு எல்லாமே உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்வீங்க. அதாவது எப்படி சொல்கிறது அப்படின்னா, ஒரு ஜீவகாருண்யம்னு சொல்லுவாங்க இல்லையா, கருணையின் அடிப்படையில் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த வேலைகளை செய்வீங்க. இல்லாதவங்களுக்கு கொடுக்கணுங்கிறது இயல்பாகவே இருக்கிற விஷயம் மேஷத்துக்கு. இந்த காலகட்டம் அது நல்லாவே வெளிப்பட போகுது. அவ்வளோதான்.
உங்களுடைய தந்தை நல்லா ஸ்ட்ராங்காக இருக்க. இதுக்கு முன்னாடி தந்தையினுடைய ஒரு அமைப்புகள்லாம் பார்க்கும்போது அந்த அளவுக்கு ஒரு நல்லா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இன்னும் வரக்கூடிய காலகட்டங்களில் தந்தை ஒரு கெத்தாக நிற்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. ஒரே ஒரு ரெக்வஸ்ட் என்னென்னா, மேஷத்துக்கு பொறுப்புகள் கிடைக்கும், பதவிகள் கிடைக்கும், அடுத்தடுத்த டெவலப்மெண்ட்டை நோக்கி போகவும் முடியும், அதுக்குண்டான ஆணி வேறு அந்த மாதம் இருக்கும், எல்லாம் ஓகே. இன்னும் சொல்லப்போனால் முக்கியமான சில விஷயங்கள், அந்த தான் மட்டும்தான் அதை செய்ய முடியும், என்னால் மட்டும்தான் அது நடந்தது அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களை தவிர்த்துக்கிறது நல்லதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா கொஞ்சம் ஓவர் எமோஷன் ஆகிட்டு என்னால் தான் முடியும், நான் மட்டும்தான் அதை பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம கொஞ்சம் தலைக்கணமாக ஒரு கர்வமாக பேசிடுவோம். அப்போது அந்த மூணாம் இடத்தை பார்க்கறதுனால அந்த விஷயம் சொல்கிற 3 கூடிய 8ல் வேறு இருக்கிறார் இல்லையா, மிஸ்கம்யூனிகேஷன் ஆகிடும். அடா இவ்வளோ ஆணவமா அப்படின்ற மாதிரி ஆகிடும். ஸோ அதை சரி செய்கிறதுக்கு என்ன வழியோ அதை செய்யுங்க. ஓகே, இப்போ அடுத்ததாக புதன். மார்கழி மாதம் முதல் 20 நாட்கள் அந்த புதன் வந்து ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தில் தான் இருக்கார். 4/1/2025 அன்னைக்கு தான் அவர் 8ல இருந்து 9ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். 3 கூடியவர் 9ல் இருக்கிறது நல்லது. கடைசி 10 நாட்கள் சூப்பராக இருக்க போகுது. ஆனால் முதல் 20 நாட்கள் என்ன கவனம் வேணும் அப்படின்னா, யாரையாவது நம்பி காசு பணம் கொடுக்குறீங்க, கைமாத்தலாக கொடுக்குறீங்க, ஒரு டாக்குமெண்ட் போடாமல் நம்பிக்கையின் பேரில் ஏதாவது செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு பெரிய பிரச்சனையை கொடுக்க போகுதுன்னு மைண்டில் வச்சுக்கோங்க. சார் அவரெல்லாம் என்னை ஏமாற்ற மாட்டார் சார், அவ்வளோ நியாயம், எப்படி வேணால் இருந்துட்டு போட்டும், இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை அவரால் நீங்கள் ஏமாற்றப்படுவீர்கள். அப்போது நம்பிக்கையின் பேரில் அப்படின்னு ஒரு வார்த்தையை இந்த மாதத்தில் நீங்கள் மறந்துடுங்க. நீ இதை செய்கிற, அதுக்காக நான் அதை பண்ணுறேன், இதுக்கு அதுக்குண்டான ப்ரூஃப்னு ஒரு வார்த்தை இருக்கிறீங்களா, அது எல்லா விஷயத்துக்கும் தேவை. முக்கியமாக காசு பணம், ஒரு பொருளை கொடுக்கறது, வாங்குறது, பிடிக்கிறது எல்லாத்துக்கும் தேவை அது. அதே போல் வந்து இந்த காலகட்டம் முதல் 20 நாட்கள் பேங்க் சம்மந்தமான விஷயங்கள்ல ஒரு தடவைக்கு 2 தடவை தெளிவாக இருந்துக்கிறது நல்லது. RTGS பண்ணுறோம், ஒரு செக் போட்டு கொடுக்குறோம், ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு இல்லையா. ஸோ இதில் எல்லாம் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லுது. எப்படி கவனமாக இருக்கணும் அப்படின்னா, ஒரு RTGS பண்ணுறோம்னா கரெக்டாக போட்டிருக்கிறோமா, கரெக்டாக அதை ஃபாலோ பண்ணுவாங்களா, கரெக்டாக அவங்களுக்கு ரிசீவருக்கு போய் சேர்ந்துருச்சா என்னங்கிறத ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ரெஃபர் பண்ணணும். செக்கில் சைன் கூட சேஞ்ச் பண்ணி போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் சைன் மாதிரி இல்லையே, நீங்கள் தான் போட்டிருப்பீங்க, உங்கள் சைன் மாதிரி இல்லையே, மறுபடியும் வேறு செக்கில் எழுதிட்டு வாங்க, செக்கு லீஃப் வேஸ்ட் ஆகும். ஸோ இதெல்லாம் இருக்குது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் பார்த்துக்கணும். அந்த கையெழுத்துன்னு சொல்லும்போது தான் இன்னொரு விஷயம், யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. உங்களுக்கு தேவையை அதை பண்ணுங்க. கடனை அதிகரிக்கணும், கடனை அதிகமாக வாங்கணுங்கிற எண்ணம் இருக்கும். சின்ன கடனை பெருசு பண்ணணும்னு நினைக்காதீங்க. முடிந்த அளவு கடனை குறைக்கிறதுக்கு பாருங்கள். ஆனால் கடனை குறைக்கிறதுக்கு நீங்களும் உங்கள் மனசும் கூட இருக்கவங்களும் விட மாட்டாங்க. அதிகப்படியான ஆசையை தூண்டுவாங்க, இப்படி பண்ணிடலாம் அப்படி பண்ணிடலாம்னு சொல்லிட்டு தூண்டிடுவாங்க. எல்லாம் பண்ணதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் ஃபெயிலியர் ஆகுதுன்னா, நான் அப்போவே சொன்னேன் இது இப்படியெல்லாம் செட் ஆகாது அப்படின்ட்டு அப்படியே பல்ட்டி அடிச்சிருவாங்க. ஸோ இந்த முதல் 20 நாட்கள் எந்த விதமான புது மாற்றங்களும் புது முயற்சிகளும் செய்யாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது மேஷத்துக்கு. முக்கியமாக ஃபோன்லேயே ஃபோன் கான்டாக்ட்லேயே எல்லாம் நடந்துகிட்ருக்கும். ஒரு டிரான்சாக்ஷன் ஆகட்டும், ஃபோன் டிரான்சாக்ஷன், ஆன்லைன் டிரான்சாக்ஷன் தான் இருக்கும். இந்த என்ன சொல்கிறது, ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்க அந்த நம்பர்ஸ் பணத்தை வந்து கையில் லிக்விட் கேஸாக இல்லாமல் அக்கௌண்ட்டில் வச்சுட்டு அந்த நம்பர்ஸில் விளையாடுவாங்க இல்லையா? ஸோ அவங்களாம் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். பணம் ஏமாற்றப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. யாருக்கிட்டையும் OTP சொல்லாதீங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். நம்பர்ஸ் அப்படின்னு வந்துட்டாலே, எண்கள் அப்படின்னு வந்துட்டாலே கவனம். முதல் 20 நாட்களுக்கு லோன் எடுக்க வேண்டாம், மாற்றங்கள் எதுவும் செய்ய வேண்டாம். உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸை யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. ஓகே, இதே உங்களுடைய சுய ஜாதகத்தில் புதனுடைய தசாபுத்தி அந்தர்களாக இருந்தால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். 20ஆம் தேதிக்கு மேலே அந்த புதன் என்ன பண்ணுறாரு, 9ஆம் இடத்துக்கு வர்றாரு. அப்போ வளர்ச்சிக்காக நிறைய மாற்றங்கள் செய்வீங்க, அது எல்லாமே நல்லாயிருக்கும். கடைசி 20 நாட்கள், கடைசி 20 நாளில் தந்தைக்கும் மகனுக்கும் பிரச்சனைகளும் சண்டைகளும் எதிரெதிர் கருத்துக்களும் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. கடைசி 20 நாட்கள் தாயாருக்கு முழு சப்போர்ட்டு. நீங்கள் அவங்கள சப்போர்ட் பண்ணுறதா வச்சு நினச்சிட்டு அவங்கள கஷ்டப்படுத்திடுவீங்க. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி 4ஆம் இடத்துல வக்ரமாகி உட்காந்துருக்குது. கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஆயிடும் அது. நீங்கள் சந்தோஷமாக பார்த்துக்கிறேன்னு நினச்சி அவங்கள கஷ்டப்படுத்திடுவீங்க, அதான் நடக்க போகுது. அப்போது தாயை முடிஞ்ச அளவுக்கு அரவணைப்பாக பார்த்துக்கோங்க. எல்லா லோடையும் அவங்க மேலே தூக்கி வைக்க வேண்டாம் அப்படிங்கிறத சொல்லுது. அடுத்த சுக்கிரன்.
சுக்கிரன் என்ன பண்ணுறார்? ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கிறார். முதல் 13 நாட்கள் மார்கழி 13ஆம் தேதி அன்னைக்கு 11ஆம் இடத்துக்கு போகிறார். 2 11 தொடர்பு. இது வரைக்கும் எவ்வளவு பொருளாதார நெருக்கடிகள், எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தோ அத்தனையும் சரி செய்யப்படும். படிப்படியாக படிப்படியாக. விட்டகுறை தொட்டகுறை, வெளியில் கொடுத்த பணம் எப்போ கொடுத்தது வர வேண்டியது, எப்போ வர வேண்டியது இவ்வளோ லேட் ஆயிடுச்சு, இப்போ அது கிடைக்குமா, இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு நார்மல் ஆகுது. பொருளாதார ரீதியாக எல்லா விஷயமும் நல்லாயிருக்கும். கணவன் மனைவி உறவுல மட்டும் விட்டு கொடுத்து போவது மிக மிக அவசியம். 20 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த பிரச்சனையும் இப்போ கொண்டு வந்து வச்சு சண்டை பிடிச்சி பிரிஞ்ச நிறைய குடும்பங்கள் இருக்குது. இதே 2 7 2 7னா மாரகாதிபதி போய் 11ல் பாதகத்தில் போய் உட்காரும்போது இந்த அமைப்புகளும் நடந்திருக்கு. இப்போது இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவி உறவில் எவ்வளவுக்கு எவ்வளவு பெண்ட் பண்ணி போகிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நல்லது. மற்றபடி பொருளாதாரத்துக்கோ தொழிலுக்கோ வேலைக்கோ நண்பர்கள் பழக்க வழக்கத்துக்கோ பார்ட்னர்ஷிப்புக்கோ எந்த தொந்தரவும் இல்லை, நல்லபடியாக போகும். ஸோ இந்த கிரக பயிற்சிகள் தான் இந்த மாதத்தில் இருக்குது. நிறைய பாசிட்டிவ் பார்த்துட்டோம், நிறைய நெகட்டிவும் இருக்குது இல்லையா? அந்த நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பரிகாரம் சார் அப்படின்னு கேட்டுட்டா, அருகில் இருக்கக்கூடிய பழமையான சிவாலயங்களுக்கு சென்று சிவனுக்கு ரெண்டே நல்லெண்ணெய் தீபம் போடுங்க. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் போடுங்க. இந்த மாதம் ரொம்ப ரொம்ப அமோகமான மாதமாக உங்களுக்கு அமையும். மேலும் மேசராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்திலையும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.